முன்னாள் பிரதமர் டத்தோஸ்ரீ நஜீப் துன் ரசாக்கை வீட்டுக் காவலில் வைக்கும்படி முன்னாள் பேரரசர் சுல்தான் அப்துல்லா அமாட் ஷா உத்தரவு பிறப்பித்தார் என்று கூறப்படுவது உண்மைதான் என்று துணை பிரதமர் Datuk Seri doctor Ahmad Zahid Hamidi தெரிவித்துள்ளார். நஜீப்புக்கு அரச மன்னிப்பு வழங்கிய ஆவணத்துடன் பேரரசரின் அந்த உத்தரவும் பிற்சேர்க்கையாக அதில் இணைக்கப்பட்டிருந்தது என்று ஜாஹித் குறிப்பிட்டார். நஜீப்பை வீட்டுக் காவலில் வைக்கும்படி முன்னாள் பேரரசர் உண்மையிலேயே உத்தரவிட்டாரா என்பதை விளக்கக் கோரி அவரின் வழக்கறிஞர் முகமது ஷஃபி அப்துல்லா நீதிமன்றத்தில் விண்ணப்பம் செய்துள்ளார். அந்த விண்ணப்பத்திற்கு பக்க பலமாக தாம் தாக்கல் செய்துள்ள அபிடவிட் மனுவில் ஜாஹித் இதனை தெரிவித்துள்ளார். ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி மன்னிப்பு வாரியத்தின் கூட்டத்திற்கு பிறகு சுல்தான் அப்துல்லா அந்த உத்தரவை பிறப்பித்தார். எழுத்துப்பூர்வமான அந்த உத்தரவை மறுநாள் ஜனவரி முப்பதாம் தேதி சிலாங்கூர் அம்னோவின் முன்னாள் பொருளாளர் Tengku Datuk Seri Zafrul Abdul Aziz தம்மிடம் காட்டியதாக ஜாகித் தெரிவித்தார். அந்த அரசு உத்தரவு பத்திரத்தில் முன்னாள் பேரரசரின் அரச முத்திரை பதிக்கப்பட்டிருந்தது. காஜாங் சிறைச்சாலையில் தண்டனையை அனுபவித்து வரும் நஜீப்பை வீட்டுக் காவலில் வைக்கும்படி அதில் கேட்டுக்கொள்ளப்பட்டிருந்தது என்று ஜாகித் கூறினார். எதிர்க்கட்சி பிரதிநிதிகளுக்கான ஒதுக்கீடுகள் குறித்து ஆலோசிப்பதற்காக ஸ்ரீ பெர்டானா வளாகத்தில் ஒற்றுமை அரசு செயலக தலைமை கூட்டத்திற்கு பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தலைமை தாங்கினார். இக்கூட்டத்தில் துணை பிரதமர்கள் அஹ்மத் ஜாஹித் ஹமீடி, ஃபடிலா யூசுப் மற்றும் முகமது சாபு, ஒற்றுமை அரசாங்கத்தில் உள்ள மற்ற கட்சிகளின் தலைவர்களும் கலந்து கொண்டனர். தற்போது சிறையில் தண்டனையை அனுபவித்து வரும் முன்னாள் பிரதமர் டத்தோஸ்ரீ நஜீப் துன் ரசாக் வீட்டுக் காவலில் தண்டனையை அனுபவிக்க அனுமதித்த மாமன்னரின் கூடுதல் உத்தரவை அரசாங்கம் ஏன் மறைக்கிறது என்று நஜீப்பின் வழக்கறிஞர் தான் ஸ்ரீ சஃபி அப்துல்லா கேள்வி எழுப்பியுள்ளார். இது குறித்த விவரங்களை அறிந்து கொள்வதற்கு அரசாங்கம் உரிய விளக்கத்தை தர வேண்டும் என்று அவர் வேண்டுகோள் விடுத்தார். பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் உட்பட அமைச்சர் பெருமக்களுக்கும் இது தொடர்பாக கடிதங்கள் அனுப்பப்பட்டதை அவர் சுட்டிக்காட்டினார். இருந்த போதிலும் இதுவரைக்கும் எந்த பதிலும் இல்லாதது ஏமாற்றம் அளிப்பதாகவும் இவ்விவகாரத்தை யாராலும் மறைக்க முடியாது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஈப்போவில் பதிமூன்றாவது மாடியில் இருந்து விழுந்ததாக நம்பப்படும் முதியவர் ஒருவரின் சடலத்தை போலீசார் மீட்டனர். பெர்சியாரான் பண்டார் தீமாவில் உள்ள அடுக்குமாடியின் கீழ்த்தளத்தில் சம்பந்தப்பட்ட முதியவரின் உடல் கிடப்பதை பாதுகாவலர் ஒருவர் கண்டதாக ஈப்போ மாவட்ட போலீஸ் தலைவர் அபாங் ஜைனால் அபிடின் தெரிவித்தார். முதல் கட்ட விசாரணையில் இறந்தவர் குடியிருப்பின் பதிமூன்றாவது மாடியிலிருந்து விழுந்ததாக நம்பப்படுகிறது. தொன்னூற்றி ஒரு வயதான இறந்த அந்த முதியவரின் உடலை பரிசோதித்த போது குற்றத்திற்கான எந்த கூறுகளும் கண்டுபிடிக்கப்படவில்லை. இது திடீர் மரணம் என வகைப்படுத்தப்பட்டுள்ளது.
Parti Bersatu Rakyat Sabah P B R S நிறுவனர் ஜோசப் குரூப் தனது எழுபத்தி ஒன்பதாவது வயதில் நேற்று காலமானார். சபாவின் முன்னாள் துணை முதல்வர் கட்சி தொடங்கியதிலிருந்து பி பி ஆர் எஸ் தலைவராக பணியாற்றி கடந்த ஆண்டு ஜனவரி மாதம் அரசியலில் இருந்து ஓய்வு பெற்றார். அவருக்கு பின் அவரது மகன் ஆர்தர் ஜோசப் குரூப் கட்சியின் தலைவராக பொறுப்பேற்றார். முன்னாள் மத்திய மந்திரியுமான குரூப் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்கில் பரிசான் நேஷனல் அங்கமான பி பி ஆர் எஸ்ஐ உருவாக்குவதற்கு முன்பு பி பி எஸ் எனப்படும் பார்ட்டி பெர்சாத்து சபாவின் நிறுவன உறுப்பினராக இருந்தார். செக்ஷன் முப்பத்தி ஐந்து ஷாலாமில் உள்ள ஒரு தொழிற்சாலையில் சிமெண்ட் கலவையில் சடலமாக கண்டெடுக்கப்பட்ட நபரின் மரணம் குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். நேற்று காலை பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணியளவில் சடலம் கண்டெடுக்கப்பட்டதைக் கண்டு பொதுமக்கள் காவல்துறையினருக்கு தகவல் கொடுத்ததாக ஷா ஆலாம் காவல்துறை தலைவர் இக்பால் இப்ராஹிம் தெரிவித்தார். இது தொடர்பான விசாரணைகள் நடைபெற்று வருவதாகவும் இந்த வழக்கு திடீர் மரணம் என வகைப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். அந்த நபர் சிமெண்ட் கலவை தொட்டியில் விழுந்து எந்திரத்தின் பிளேடுகளில் சிக்கியதாக நம்பப்படுகிறது.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.